மீன் வளர்ப்பு மற்றும் விற்பனைக்கு புகழ்பெற்ற Kolathur வண்ண மீன் வர்த்தக மையம், Kolathur Ornamental Fish Trade Centre பற்றிய தகவல்கள் இங்கே. புதிய மையம். இது இந்தியாவின் முதல் சர்வதேச தரத்திலான வண்ண மீன் வர்த்தக மையமாக கூறப்படுகிறது. திறப்பு. இது அக்டோபர் இருபது இருபத்தைந்து மைனஸில் தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. சமீபத்திய தகவல்களின்படி இது சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தால் சிஎம்டிஏ சுமார் ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த மையம் வில்லிவாக்கம் பாடி மேம்பாலம் அருகே மூன்று புள்ளி ஒன்பது மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது மூன்று தளங்களை கொண்டது. மொத்தமாக நூற்று எண்பத்தெட்டு கடைகள் மொத்த மற்றும் சில்லறை விற்பனைக்கு மற்றும் ஐந்து உணவகங்கள் உள்ளன. வசதிகள்: நவீன ஆய்வகம் லேபரேட்டரி, பயிற்சி கூடம் ட்ரைனிங் ஹால், உணவு கூடம் ஃபுட் கோர்ட், பார்வையாளர் காட்சிக்கூடம் வியூயிங் கேலரி. வண்ண மீன் உற்பத்தியாளர்கள், வர்த்தகர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சந்திக்கும் இடமாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாகன நிறுத்துமிடம் வசதிகள் உள்ளன. நோக்கம்: கொளத்தூரில் உள்ள பாரம்பரிய வண்ண மீன் வர்த்தக மையத்தை ஒழுங்குபடுத்தி சர்வதேச தரத்திற்கு உயர்த்துவது. மீன் வர்த்தகத்தை மேம்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதியை ஊக்குவித்தல். சுமார் ஆயிரம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது. கொளத்தூரின் முக்கியத்துவம். Kolathur இந்தியாவில் வண்ண மீன் வளர்ப்பு மற்றும் வர்த்தகத்தின் ஒரு முக்கிய மையமாக நீண்ட காலமாக உள்ளது. வாழ்வாதாரம். சுமார் ஐநூறு குடும்பங்கள் வண்ண மீன் உற்பத்தி மற்றும் வர்த்தகத்தை மட்டுமே நம்பி வாழ்கின்றனர். புதிய மையம் இவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் என்று நம்புகிறோம்.